வணக்கம் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைவ் போடுவோன்னு ஒரு ஐடியா. ஓ! இப்போ இன்னைக்கு என்ன பண்ண, இன்னைக்கு வந்து ஒரு கடை திறப்பு விழா. ஆமாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம கடை எங்கள் அப்பா இருக்கும் போது எங்கள் அப்பாவுக்காக ஒரு கடை ஒன்று வச்சு கொடுத்தேன். நல்லா தான் வியாபாரம் ஓடிச்சு அது ஊருக்குள்ளே. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, எங்கள் அக்காவுக்கு கொஞ்சம் அவ்வளோ, அவங்களுக்கு வயசாகிடுச்சு, 60 70 வயசாகி போச்சு. இப்போ அவங்களுக்கு நம்ம வந்து கடை வச்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இப்போ ஜாமான்லாம் இப்போ தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். மாட்டுத்தாவணியில் போயிட்டு அந்த ஸ்நாக்ஸு, அப்புறம் இன்னும் நிறையா அந்த சின்ன பசங்க ஐட்டங்கள்லாம் நிறையா வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். ஆமாம், அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம நல்லதாக செலக்ட் பண்ணி வாங்க முடியாது. நம்ம நல்லதாக சாப்பிடணும்னு சொல்லி நம்ம விற்றாலுமே வந்து விலை போகாது. எப்படின்னா வாங்க பசங்க விரும்பி வாங்க மாட்டாங்க. நம்ம அதனால் வந்துட்டு அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆமாம், இப்போ வாங்கிட்டு இப்போ தான் மாட்டுத்தாவணியில் போய் எல்லாமே வாங்கிட்டு பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நான் போயிட்டுருக்கேன். இப்போ அதில் போய் வீட்டில் போய் இறக்கி வைக்கும் போது லைவில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. நிறையா வாங்கியிருக்கோம், நிறையா பொருள் வாங்கியிருக்கோம். ஆமாம், கடைன்னு வச்சுட்டா வேறு வழியில் எல்லாமே வச்சு ஆகணும். அதனால் வந்துட்டு நிறையா பொருள் வாங்கியிருக்கோம். பார்க்கலாம், அது வியாபாரம் ஓட்டி நல்லபடியாக ஏதோ அவங்க பொழப்ப பார்த்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் வந்துட்டு போடலான்னு ஒரு ஐடியா. அதான் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம் வண்டியில். ரெக்கை கட்டி பறக்கு தட்டா அண்ணாமலை சைக்கிள் அப்படின்ற மாதிரி காரில் போய்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸ்துமஸ் இப்போ தான் போச்சு இல்லையா? அப்போ வந்து நம்ம ஒரு பிடி வாத்தியார் ஐயா, அவங்க அருமையான மனிதர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துமஸுக்கு என்னால் அவங்கள பார்க்க முடியலை, ஒன்றுமே செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு மனுஷன், நமக்காக ஒரு கேக்கை வந்து வாங்கி கொடுத்து போயிருக்காப்புல. கிறிஸ்துமஸ் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நம்ம பிரியாணியை போட்டிருக்கலாம். ஆனால் அவர் நல்லா அருமையான ஒரு கேக்கை வாங்கி கொடுத்து போயிருக்காரு. பரவாயில்ல, வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். என்ன முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஞாபகம் வச்சு கொடுக்குறது பெரிய விஷயம். அந்த இடத்துல ஞாபகம் இருக்காது. நம்ம நிறையா ரிலேட்டிவ் வருவாங்க, நிறையா பேர் வருவாங்க. ஆனால் நம்ம அந்த டயத்தில் நமக்கு நம்மள மாதிரி இப்போ பழக்கமான ஆளுங்கள்லாம் ஞாபகம் வச்சிருக்குன்றது கொஞ்சம் கிரிட்டிக்கலான வேலை தான். ஞாபகம் வச்சுக்க முடியாது, நம்மளாலே வச்சு. அதனால் வந்துட்டு பரவாயில்ல, அவர் ஞாபகம் வச்சு இப்போ கிட்டத்தட்ட எனக்காக 1 hour wait பண்ண, அதுதான் பெரிய விஷயமே. நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன், இந்த ஜாமான் கடைக்கு ஜாமான் வாங்கிட்டு இருந்தேன். டக்குன்னு என்னால் போக முடியலை. அவர் 1 hour wait பண்ணிவிட்டு அங்கங்கே வாங்க வந்து நான் கொடுத்துட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ அதை வெயிட் பண்ணி கொடுத்து போயிருக்காரு. அவரோட அந்த நல்ல மனசு தான் இங்கே முக்கியம் நம்மளுக்கு. அவர் என்ன கொடுக்குறாருன்றது மேட்டர் இல்லை, நமக்கு கொடுக்கணும் பாருங்க. யார் எத்தனை பேருக்கு கொடுப்பா, எவ்வளோ பேர் உயிருக்கு உயிராக பழகுவேன், போனால் மயிரேன்ட்டு போயிடுவேன். ஏன்னா போடா கூந்தல்ன்ட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் நமக்கோசரமே அவர் வந்து பார்த்தோம்னா வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போறாரு அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அரிதான ஒரு விஷயம் மக்களே. நம்ம அதெல்லாம் எப்பவுமே உணரணும். ஏன்னா எல்லாத்துக்குமே இப்படி கிடைச்சிட மாட்டாங்க. ஆமாம், அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் மக்களே. நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் தான் அதெல்லாம். அவர் வெயிட் பண்ணி எங்கே வர்றீங்க, நான் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவர் இருந்தாலும் லேட் ஆனது பொருட்படுத்தாம கூட நீ எங்கே வர்றீங்க, வேகமா வாங்க, ஒன்றும் இல்லை வாங்க வெயிட் பண்ணுறேன் அப்படின்றார். இல்லைங்க பரவாயில்லைங்க, லேட் ஆக முடிக்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றேன். எல்லாம் பரவாயில்ல, நீங்கள் வெயிட் பண்ணுறேன் வாங்க. அந்த மனசு இருக்குல்ல, அதான் முக்கியம் நம்மளுக்கு. ஆமாம், அதனால கொஞ்சம் வருங்க, கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பிளாக்காக தெரியுதுல்ல, போடுங்க, சரி பண்ணுவோம்.
ஆமாங்க, சிலம்பம் இருக்காங்க.
சிலம்பம் நேற்றுக்கும் போகல. பார்ப்போம் இன்னைக்கு டைம் இருக்கான்னு பார்ப்போம். எனக்கு இன்னைக்கு வேலை வேறு இருக்குது. அது நம்ம காரில் போகிற வாசி அது அந்த பிரைட்னஸ் கிடைக்கல. ஆமாம், திடீர்னு கிடைக்கிது, திடீர்னு சம்டைம் கிடைக்கல. ஆமாம், ஓகே பரவாயில்ல இருக்கட்டும். இது என்ன கால்னு தெரியல, வீடியோ காலா இல்லை ஆடியோ காலான்னு தெரில, அது தெரில. சரித்திரமே மாறி போச்சு, மனசு மாறலையே, சைக்கிளுக்கு மனசு மாறலையே. My name is Billa. பால் எல்லாம் நானும் போயிட்டு வந்தாச்சு. ஒரு வழியா போய் சரக்கு முடிச்சு வந்தாச்சு மக்களே. ஆமாம், அப்புறம் நிறையா வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ போய் கடையில் போய் சரக்கு எடுத்து அடுக்கி வைக்கிறதா வேலை. அது நிறையா வேலை இருக்குது. அந்த கம்பு கம்பெல்லாம் கட்ட சொன்னேன், இங்கே கட்டினா என்னன்னே தெரியலை, என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியலை. நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். ஒரு வேலையும் பார்க்க மாட்டான் என் பாவம். அது பாவம் எங்கள் அக்கா வயசான வச்சுட்டு போய் நான் தான் இந்த கம்பு கம்பெல்லாம் தோண்டணும். எனக்கு மேட்ச்சுக்கு வேறு டைம் ஆகி போச்சு. மேட்ச்சுக்கு வேறு போகணும். நான் மணி எத்தனை ஆச்சுன்னு தெரியல. நீங்கள் மேட்ச்சு வேறு இருக்குது, மேட்ச்சுக்கு வேறு போகணும். மேட்சை முடிச்சுட்டு மொத்தம் நம்ம டூ வீலர் எப்படி நிற்கிது, கம்பா நிற்கிதா? வேலை பார்த்தா சூப்பராக நிற்கும். வேலை பார்க்க சோமதில் போட்டு வண்டியை தூக்கி போட்டாங்க, கடாசிட்டாங்க தலைவலியை. அதையும்
பைக் வச்சுட்டுங்க.
அந்த பைக் M8 M8. தென்றல் புயலாகி வருது. புதுக்கோட்டை. வணக்கம் உறவுகளே. நாங்கய்யா போங்கய்யா, ஒருத்தர் வர மாட்டேங்கிறீங்களே. பொம்பளை பிள்ளைங்க லைவ் போட்டால் வத வத பார்க்குறாங்க. நம்மள மாதிரி ஆள் லைவ் போட்டால் வர மாட்டேங்கிறாங்கப்பா. இருந்தாலும் பரவாயில்ல. அங்காளம்மா தாயே நீ பொறுக்கி போட்ட பாய அப்பாரா கப்பாரா தாரினா கப்புரா.
தென்பாண்டி சீமையில தேரோடு யாராவே ஜம்புலிங்க முரட்டா ஓடிட்டீங்க. வளரும் பெறையே தேராதே இனியும் அழுது தேம்பாதே அழுதா மனசு. என்ன தலைவா, உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? கறி குழம்பா?
சாம்பார்.
சாம்பார் தானா? என்ன அவங்க வீட்டில் டெய்லி சாம்பார் சாம்பார் வைக்கிறாங்க?
மாலையை போட்டு
மாலையை போட்டால் என்ன சாம்பார் வைக்கணும்னு சட்டமாக இருக்குது? கறி குழம்பு வைக்கக்கூடாதா? ஏப்பா நீலாம் கேட்க மாட்டியாத?
நேற்று கறி குழம்பு, தக்காளி கூட்டு கறி குழம்பு மாதிரியே இருந்துச்சு.
இந்த இருக்காதுல
ஆ,
நேற்று தக்காளி
தேவி
ஒன்றும் சொல்லலை.
கூட்டு கறி
தேவி இப்படி சொல்றாள, சிக்கன்லாம் சாப்பிடலாமா?
ஆ ஆ,
ஆனா குளிக்கணுமா?
என்ன என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
பெரியப்பா தான் சொன்னாங்க. அது வேணும்னா கேட்டுக்கோ.
சாப்பிட்றதுக்கு எந்த சாமியுமே இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதலாம் சொல்லலை.
சரிப்பா, நீங்க தானே பெரியப்பா சொன்னீங்க.
நான்லாம் நல்லா சாப்பிடுவேனியா, சும்மா சொல்கிறதா? நான்லாம் காலி மாலையை போட்டு நான் பாட்டு சாப்பிட்டுக்கே இருப்பேன்.
பெரியப்பா தான் சொன்னாங்க, நீ வாட்டுக்கு கறி வச்சு கறியை சாப்பிட்டு நீ வாட்டுக்கு குளிச்சுட்டு போ அப்படின்னாங்க.
நேற்று குழம்பு எப்படி இருந்துச்சு கேட்க மறந்துட்டேன்.
கறி குழம்பு மாதிரி இருந்துச்சு.
ஆ
தாத்தாவே நேற்று நிறையா சாப்பிட்டாரு.
ம்
நல்லா வதங்கி இருந்துச்சு.
ம்,
நான் அம்மாச்சி வந்து வதங்காத தக்காளி உள்ள போட்டுருந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அது வதங்கவே இல்லை. அது முடிஞ்ச மொக்க மொக்கையா கிடந்துச்சு.
அதை போடணும், கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு போடணும்.
உருளைக்கிழங்கு நேற்றே இருந்துச்சு பெரியப்பா.
அதான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடணும், பட்டாணி போடணும். இதெல்லாம் போட்டோம்னா அப்படி சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ போட்டு குழம்பு வச்சோம்னா அப்படியே கறி குழம்பு மாதிரி இருக்கும் பார்த்துக்க. வாடை சும்மா.
அப்படின்னா அதுல வந்து பட்டாணி பருப்பும் உருளைக்கிழங்கும் போட்டுருக்கணும்.
பட்டாணி பருப்பு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு
இருந்துச்சு பெரியப்பா. பட்டாணி இருக்கும், உருளைக்கிழங்கும் இருக்கு பெரியப்பா.
தேவி கண்ணாடி மேலே ஏத்து.
உருளைக்கிழங்கு ஊற வச்சுல போடணும். கொஞ்சோண்டு இது போடணும்,
உருளைக்கிழங்கு பட்டாணியை ஊற வைக்கணும் பெரியப்பா.
கொஞ்சோண்டு இது போடணும். கத்திரிக்காய் போடலாம், என்ன வேணாலும் போடலாம். முருங்கைக்காய் போடலாம். தக்காளி கூட்டு வைக்க வேண்டியது. நான் அப்படி சொன்னேன். தக்காளி கூட்டுனா அதை மட்டும் போட்டு மட்டன் மசாலா சிக்கன் மசாலா போடணும், கரம் மசாலா போடணும், மல்லித்தூள் போடணும், சீரகத்தூள் போடணும், பூண்டு இஞ்சி பூண்டு தான் முக்கியமாக அதுக்கு
சரி, இன்னொரு நாள் வைக்கும்போது அப்படியே சொல்லுங்க.
போட்டோம் அப்படின்னோம்னா அப்படி அப்படி சாப்பிட்டா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
என்ன குச்சி வேணுமா? குச்சி.
என்னவா என்ன கம்போட வரேன். மக்களே வாங்க, ஒரு சண்டை நடக்குது பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம். கிராமத்தில் சண்டை நடக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வாங்க நான் காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் மக்களே. தக்காளி எப்போ இருக்கு மட்டும் பாருங்கள். கிராமத்தில் நடக்கிற சண்டை நீங்கள் வேடிக்கை பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வேடிக்கை பார்க்கலாம். பாருங்கள் இப்போ எப்படி வேடிக்கை காமிக்கிறேன் பாருங்கள்.
உங்களை பேசுனாக்கா, நீ ஏன் தண்ணிக்கு வர? போக்கான்ட்டேன். நீ போக்கா, நீ உனக்கு குத்தம் சாமி பேசுனா உன் அம்மாவுக்கு அவனை வாங்க விடுவேன் கண்ணுக்கு.
ஏய் போடா, என்னடா யாரா என்ன பெரிய கம்பா வச்சிருக்கியான்?
அவ என்ன வேணும்? யாரே பேசினாலும் ஒன்று சொல்றானே அவ என்ன
யார் பேசுனது? ஆ யாரா பேசுனது மயிறு?
பா சும்மா இருப்பா. அவன் என்னப்பா என்ன வந்து வேற சுண்ணி மாதிரி பேசுறியா? அவன் காசு வாங்கினான், அவன் காசு நான் வாங்கினா
எந்த சுனி பேசுறான்? எந்த சுனி பேசுறான்?
என்ன பெருமாள் தங்கச்சி அக்கா மையன்
போடா
என்ன அவன் காசு நான் வாங்கினா ஏன் உழப்புல நான் வாங்கி இந்த சுண்ணி என்ன வந்து பேசுறது?
போடா,
என்னை கேட்டு கழிக்க நான் குத்தாம மாட்டேன். நான் ஜெயில கூட போயிட்டு போறேன். இன்னைக்கு நான் குத்துவேன்.
போடா
அவன் போதே என்ன அடிப்பானா? இப்ப நான் போய் அடிச்சு வருவேன். என்கிட்ட 3000 ரூபா இருக்கு, அடிச்சு நான் குத்தாம மாட்டேன். கண்டிப்பா நான் குத்துவேன். ஆமா, நீ விட மாட்டேன். ஆமா, இதோ மாமா நான் விட மாட்டேன் மாமா.
போடா புண்டா,
ஆமா, அவர்
கண்டிப்பா நான் குத்துவேன் மாமா.
போடா
பேசாம ஆளு குருடு.
யாரு யாரா?
கண்டிப்பா நான் குத்தாம விட மாட்டேன் அன்னைக்கு.
வீரப்பிள்ளையா இருப்பானோ? பெரிய வீரனா இருப்பானே அப்படி இருக்க.
அது போட்ட மாமா மைய வேற போடான்றாரு, போக மாட்டேன்.
போடா.
அப்ப யாருக்கிட்ட நீ அடங்குற?
நான் போய் ஆளும் பாரு.
ஏய் போப்பா
போடாண்ட காலையில பேச
போடா போடா சொல்ற.
போப்பான்ட்டேன். அவனை நான் கொல்லாம விட மாட்டேன். ஏன் என்ன சுண்ணிக்கிறான்னு கேட்கிறா? உன் காசை வந்து தின்னா சுண்ணி என்ன கேட்கிறேன் நிக்கிறேன்.
போடா
போமா, நான் அவனை கொல்லாம விட மாட்டேன். என்ன நான் சொல்றேன், டேய் என் மைண்டை பத்தி இன்னும் தெரியாம இருக்கா நீன்ற போதா புண்டை போட்டா ஓரா பேசுறியா?
மூஞ்சிலே முழிக்க கூடாது.
போடா போடா
ஆமா, அந்த பையலும் போன்றாப்புல ஆறு பேர்த்தையும் கேட்காம எப்படி சவுடால பேசுறான்னு.
போடா போடா.
அவன் ஓத்தண்ணி சாவு நின்னு சாவியான் பாரு. இப்படியே நிப்பேன். சாவியான் ராஜா சும்மா ராஜா
ஏய் போடானா போடா.
போக முடியாது.
எல்லா பேரும் சும்மா சும்மா என்ன பண்ணி என்ன புடுங்க போற? போடா மயிர், போனா ஒரு சொல்ல போயிடறேன்.
கைய ஒடிக்கல அவன் நீ சாவியான்.
ஒரு சொல்ல போனா போயிடறேன். பெரிய வீரப்புலி மாதிரி கத்திட்டு இருக்க கூடாது. வெட்டியா கத்திட்டு எதுக்கு இருக்க? ஓ உடம்பு தொண்டை தெரியும் என்னதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? ஆமா, நல்லா தான் ஒன்றா உட்காந்து குடிப்பீங்க, அடிப்பீங்க, பேசி போட்டு அப்புறம் வச்சிருவியா?
ஏய் ஆனா நான் இன்ன வரைக்கும் எங்க வேலைக்கு போயிட்டு வரேன். அவன் நடு ரோட்ல மட்டும் வேலை வச்சுட்டு இருக்கல, நடு ரோட்ல வச்சு பேசுறியா?
சரி போ.
அது வைக்கிறாண்டா, அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு வந்தாங்க. போக வேண்டியதானே. எதுக்கு தேவையில்லாம பேசுற? காலையில பேச போக வேண்டியதானே.
தென்பாண்டிச்சு போடா, சும்மா வெட்டி வெட்டி
ஏன் பேசுறேன்?
வா நீ போப்பான்ட்டேன்.
ஏ போடா
நீ ஒதுங்கிக்கப்பா. நான் செத்தா செத்து போறேன், நீ ஒதுங்கிக்க. எதுவுமே தேவையில்ல. என் ஜாதியை பத்தி என்ன புண்டைக்காம பேசுறியா?
போடா.
நான் இழுப்பேன், அவனை இழுப்பேன். ஏ நான் குத்துவேன். என் ஜாதியை பேசக்கூடாது, என் ஜாதியை பேசக்கூடாது. நான் என் ஜாதியை நான் பரப்ப என்ன பாக்குறேன் நானு. அவன் கொத்தாம எப்பா போப்பா, உனக்கு எனக்கு சண்டை வந்துட்டு போப்பா போப்பான்ட்டேன்.
நான் கிளம்பிட்டியா?
போமா. அதே புண்டை பண்ணி நான் நாட்டனா பரப்ப பாக்கணும். இப்ப நான் பாக்குறேன்.
பூரா மாலை ஒடுக்கி எப்படி சவுடால பேசுறாரு.
ஏய், என்ன பண்ண என்ன பண்ண? நான் பொறுத்த ரோட்ல வந்து வேலை சிக்கலு, அவன அந்த கருப்பண்டுகளு, அவன அந்த வண்டியை மட்டும் காலை ஒடிச்ச நினைக்கிறான். வண்டியை பாட்டு கேளுன்ட்டேன்.
நான் தம்பிங்கண்ணா தாத்தாவா நிறைய வாங்கி கொடு தாத்தாட்ட.
அவனை நான் என் காலை ஒடிக்கணும், நான் அவனை வரட்டுப்பா.
எங்க தாத்தா ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காரு.
ஏம்மா நீ போமா போங்கன்ட்டேன்.
ஏய், அவர் வாட்டு நிற்கிறாரு, அவர் அதுக்கு நீ வா வாடு கூப்பிடுற?
நாங்க மாடை ஓட்டல போவோம், வாடா.
ஓ வார்த்தை நல்லா குடிக்க சும்மா நின்னு போ போ வீட்டை கொண்டு போ வருவாரு.
யார் அது?
ஏன் போனா போ, சும்மா இருக்காரு.
ஏய், அவர் வாட்டு நின்று போற, அவர் வாட்டு சண்டை போடுறதுக்கு பாரு. அவரா சின்ன பையலா? ஏய், அவர்னா சின்ன பையலா சண்டை போடுறதுக்கு? போமா, ஆளை பாரு.
அவர் சும்மா இருக்கலாம்.
ஏய் போடா, ஏய் போடா, வெண்ண போடா, வீட்டுக்கு போடா, வெண்ண போடா, பெரிய வெண்ண நீ.
அவ்வளோதான்.
அவனுக்குள்ளே அவனை அடிச்சுட்டு வர
அதைத்தான் நான் சொல்றேன்.
போடா, பின்ன போடா
கருப்பண்ண போடா போடான்ட்டாரு. எல்லாம் எனக்கு தூக்கி போட்டு தங்குல மித்திருப்பேன்.
போடா சொன்னியா. அவனுக்குள்ள வந்து இங்க வந்து
அகனக்குள்ளே ஐயா பாட்டிலே 4 அடி அடிச்சா கரெக்டா இருக்க.
தெரியல
அவன் காலை ஒடிக்கணும்.
போடா போடா.
இந்த பையனை கொடுத்தா லைட்டு, அவனு இப்ப வரணும்.
இல்லப்பா பரமேஷ், விளையாட்டு கூட பேசுவாங்க. அதை எப்படி எதுவும் பேசுறாங்க அது.
இவன் இவன் இப்ப நான் சொல்றேன், நல்லா பேசிக்கிடுவாங்க, விளாண்டுக்கிடுவாங்க.
அவன்
அது ஜாலி கூட பேசியிருக்கலாம், நிறைய விஷயம் இருக்கலாம். சும்மா நம்ம ஆட்டுக்கு பேசக்கூடாது.
அது அப்படி நினைச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
நீ வரமாட்டேன், நீ செத்துறியா அன்னைக்கு.
ஆமா, அப்படிலாம்
அண்ணே ஹலோ விஜயண்ணே, உனக்கு நான் தானே காசு தரேனே.
ஏய் போடா, இத்தனை பேர் சொல்றாங்க, ஏன்டா அவனை போட்டுட்டு
அண்ணே இருண்ணே. ஆ இல்லைண்ணே, அவன் இந்த கஞ்சா குடிக்க எதுக்கு என்ன எதுக்குன்னு பேசினேன், கையால் ஓடிப்போம்ட்டு அதுக்கு பதில் சொன்னேன். அண்ணே அவன் என்னத்துக்குண்ணே என்னைய பேசுறியான்? ஆ என்ன எதுக்குண்ணே பேசுறியான்? நான் தானே உனக்கு காசு தரேனே. ஆ தேவடியான்றியான் கோத்தான்ட்டியான். இன்னைக்கு அவன் தேவடியான் கோத்தான். இன்னைக்கு அவன் வரணும், நடு ரோட்டில் வச்சு அவனை கொல்றேன். இப்போ அவன் வரணும். அண்ணே விஜயனே, நீ விட மாட்டேனே அவனா? வாட் அண்ணே நீ சொன்னேன்னு தான் இப்ப பேசுறியான் அவன் வந்து.
நான் அப்பாவே விட்டுட்டேன்.
ஆ
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வேற எங்கேயோ போயிருக்காங்க.
ஆ
ஆறா போனது
வேற எங்கேயோ போயிருக்காங்க.
சர்ச்சுக்கு போயிருப்பாங்களா?
சார் எங்க போயிருக்காங்க? சர்ச்சுக்கு.
சொல்லு போய் சர்ச்சுக்கு போயிருக்காங்கன்ட்டு.
அண்ணே
என்னக்கா நீ என்னக்கா போக்காங்கிட்ட அடிச்சு புடிவேன் தமால்ட்டு.
இல்லைண்ணே, இந்த வந்து எடுத்துட்டு போனேன், எடுத்துட்டு போனேன். அவன் இந்த ஓத்தான் நீங்க வரணும், அவனை கொல்ல விட மாட்டேனே. வந்து எடுத்துட்டு போனேன்.
டேய் போடா, உனக்கு அசிங்கமா தெரியலடா, போடா. அந்த போதை குடிச்சிட்டு இருக்கிறவனுக்கு உனக்கு என்னடா வித்தியாசம் இருக்கு?
நம்ம போவோம்.
யார் அது?
அவன் தான் ரெண்டு போதக்காரன், நீ ரெண்டு போதக்காரனா போடா. உன்னை ஒடிக்கிறேன்னு சொன்னே காலை ஒடிச்சுட்டானா. சொல்றா கேட்க ஒருத்தனை பெரிய ஆளு சொல்றாங்களடா.
போனா மைக்ல பேசுறேன்.
போடா, ஏன்டா போட்டுக்கிட்டு விட்றா, அவன் சொல்லி
பேசுறியா?
ஏய் போடா, நல்லா பிணைஞ்சுக்கிருவீங்க, அப்புறம் சும்மா அப்போ வந்துருக்கு.
ஒடிச்சுட்டானா
ஏய், அவ யாரு நான் பணையறதுக்கு?
போடா
அவ யாரு?
சொல்லிட்டேன் ரைட்டு இல்ல
போடா வேலையா.
நாய்க்கு மருந்து பேச எனக்கு பஞ்சாயத்து என்ன இருக்கு?
போ. நீ இங்க நின்று கத்துறனாங்கள
வேலையா அப்பா அண்ணக்குள்ளே அடிச்சிருக்க நீ. அடிச்சோன்னா இங்கே வந்து கத்தி என்ன செய்ய போற? இங்கே கைக்கு வீட்டுக்குள்ள இருக்க பொம்பளை எல்லாம் கத்திட்டு இருக்க.
போடா, நீ இதை தூக்கிட்டு இருக்கல ஆள் வேடிக்கை
போடா பூரா பயப்படுறா இல்ல இல்லையா?
இரு, இங்க நீ இங்க தானே சொன்ன,
போடா, வீட்டை போட்டு ஏன்டா
ஆமா, நீ அது உன் தரமா போய் அடிப்போ.
இப்ப வீடு போய் அடிக்கிறேன் அவனை.
அப்படி கூட போடா
ஏன்டா பேசுன அடிப்போ.
சங்கடப்படுக்கிறாங்க மாப்பிள. என்ன நான் சொல்லிட்டேன், அவன் இதோட என்ன பல தடவை பேசிட்டான், ஜாதியை பத்தி பேசிட்டான், கோத்தங்கம்மான்னு பேசிட்டான்.
போடா, அப்படி கூட செய்ய. எங்க நின்று இருக்க
என்ன இப்பதான் பேசினான், வேலை கேளு. நான் அடுத்த ஆட்டம் நான் லைட்டு வாங்குறேன், என்ன செய்யணும் மாப்பிள? உனக்கு என்ன மாப்பிள?
பேர் கோப்பா கூப்பா அப்படின்னா
கோத்தாங்கம்மா உன்னை காலை ஒடிக்காம பண்ண கோத்தாங்கம்மான்னு பேசி போறேன், ஜாதியை பத்தி பேசி போறேன். நீங்க வந்துடுவாங்க மாப்பிள, நான் உங்களுக்கு உனக்கும் உங்க அப்பாவுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறேன், வந்துடுவாங்க பாத்துக்குங்க.
எப்படி மக்களே நல்லா இருக்கா? ஜாலியா இருக்குல்ல?
இன்னைக்கு நான் வீடு ஏறி அடிப்பேன்.
ஏ அப்பா வீரப்புலி போடா போடா, வீரப்புலி போடா.
போடா, கேட்போம்டா, வர விட்டு கேட்போம்டா, போடு.
இப்ப நான் அடிப்பேன்.
டேய் போடா மயிறு போடா, பெரிய வீரங்க தான் பூரா.
இப்படி பேசினேன் இப்ப பாரு.
அத
களி உழைச்சி சம்பாரிச்சுக்கிறது வக்கெல்லாம் தர்றான் களி கத்திக்கிட்டு போடா.
வாங்க போய் போவோம்.
ஏலே செருப்புட்டு அடிச்சு பிடிவேன் என்கிட்டலாம் போடா.
இப்ப நீ பேசுன, நான் ஓலை சம்பாரிச்சு கொடுக்காம தான் இருந்தேன்.
அடி சண்டை ஓட்டு போட்டு இல்ல சண்டை ஓட்டு போட்டு போலீஸ்காரன் போனா கொட்டையில மிதிப்பான். போ, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத, போடா டேய் போடா.
ஏன்னா ஓலை சம்பாரிச்சு கொடுக்காம தான் இருந்தேன்.
பூரா ஊம்பிட்டு திருறாங்க பூரா காசை பூரா போலீஸ்காரன் இழந்து பெரிய புடிங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு பக்கத்துல காசு, நீ வா நீ வா, நீ 1000 நீ சும்மா
அதைத்தான் சொல்றேன், உழைச்ச காசாக்கள் தேவையில்லாம காக்கி சட்டியும் கருப்பு சட்டியும் கொடுத்து வெட்டியா போகாத, எவ்வளவு நான் சொல்லுவேன்.
யாரு முன்னுக்கு போனாலும் ரெண்டு பேர்த்துக்கும் காசு வாங்க.
எவனா இருந்தாலும் சரித்தேன், போய் உள்ள அவன் காசு பிடுங்கத்தான் பார்ப்பேன்.
இது தேவையா?
போய் உழைக்கிற காசை நாசுக்கா சம்பாரிச்சு வச்சுக்கிறேனே, சும்மா அதை விட்டு போட்டு போய் சண்டை ஓட்டு வச்சுக்கிட்டு பேசட்டுங்க.
இல்ல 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 பேசியிருப்பேன், அவன் பேச மாட்டேன்னு சொல்லல, பேசியிருப்பேன் இல்லைன்னு சொல்லல.
அவன் என்ன பேசணும் யாருக்கும் தெரியும்? ஆ
அவனுக்கு இந்த வரையில டேய் என்னடா அப்படின்னா
யார் அது?
அங்க போய் அங்க போங்க போய்
அந்த பயிலுக்கு வந்து அப்பா அம்மா இருக்கான் குவாரிக்காரன்.
ஏ உங்க மாமி கிறுக்கோ இல்லை, அவன் மென்டல் பையன் அவனோட.
அவன் வீடு எங்கே இருக்குன்னா இது சமுதாய கூடத்துக்கு பக்கத்தில்.
எங்க தாத்தா
அவன் எலக்ட்ரிஷியன் இவரோட பார்த்துருக்கேன், மாடசாமி நான் பார்த்தாங்க.
ஆமா
அங்க பாருங்க தாத்தா,
ராசான்னு ஒரு பையன்.
அவனா?
எங்க தாத்தா கூட சண்டை போடுது.
ஏய் அவங்க பேசாம அவனே போயிடுவான். நம்ம எல்லா பேரும் போன வேண்டியதாங்க.
ரெண்டு போல அவங்க ரெண்டு போல சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுவான் ஒரு நேரம். ஆனால் எதுவும் செய்ய மாட்டேன், சும்மா சொல்றது.
அட ஏறி
அது இவன் எங்களை வந்து கத்து சின்ன புள்ள குட்டி இருக்கு, வேடிக்கை பார்க்குறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க.
புள்ள விட்டு இருக்குல்ல, சும்மா பொம்பளை ஆளுகள் இருக்கா வைக்கிறதுக்கா சும்மா.
சங்கடமா இருக்கு, எதுக்கு தேவையில்லாம சொன்னா.
அது புரிய மாட்டேது பாருங்க. போய் அடிக்கிறேன்னா போய் அடி, அடிச்சு கட்டி உருள், ரெண்டு பேரும் உருளுங்க.
அதை கூட செய்யலாம், அதை கூட செய்யலாம்.
போ, நீயும் போய் காசு செலவழி, அவனும் காசு செலவழிக்கிட்டேன் களி.
அதை அங்கனே கூட செஞ்சிருக்கான்.
பேசுனாக்கா என்னைய பொறுத்தவரை பேசுனாக்கா அடிச்சு போனேன். இல்லை வந்துடணும் பேசாம. உனக்கு பயமா இருக்குன்னா வந்துடணும். சும்மா அங்கேருந்து ஈட்டி எடுத்து ஆயுதத்தை எடுத்து அடிக்கிறது பெரிய வீரனா? இல்லை தெரியாம கேட்குறேன்.
அங்கனே பேசலாம் செஞ்சது இல்லை, அங்கனா இருக்கு
அங்கனக்குள்ளேயே நாலு மிதி மீச்சிட்டு வந்துடணும் போடா அப்படின்ட்டு.
முடியலனாங்களா செஞ்சிருந்தான்.
அன்னைக்கு நான் கையில் எடுத்து கூட எரி இவனை என்ன
அதான் சொல்றேன், இங்க வந்துக்கிட்டு பெரிய ஈட்டி மாதிரி எடுத்துக்கிட்டு கத்திக்கிட்டு குத்துனா கழிச்சு நீ தான் உள்ள போவ, நீ தான் உள்ள போவ.
இப்ப நான் சொல்றேன்.
என்ன இந்த நாங்கெல்லாம் கழிச்சு வந்து போய் திருடா கழிச்சு செலவழிச்சு போட்டு போகடான்னு திருடா வேறு பெரிய எப்படித்தான் என்னத்தை சொல்றது மக்களே. இப்படித்தான் மக்களே கிராமத்து சண்டை, இப்படித்தான் மக்களே. நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கு மக்களே கிராமத்து சண்டை.
உங்களுக்கு இதுல வீடியோ
ஆமா, வீ வைக்க போச்சு இல்லாமல் லைவ் வேற போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். ஆமா, விஜயவாத்துக்கு எப்படி இருந்துச்சு? நானே எங்கள் விஜயவாத்துக்கு உள்ள வச்சிருவேன், இதே பேசினேன் அப்படின்ட்டு. பக்கா எப்படி இருந்துச்சு?
அந்த யாரு பேசினானே இந்த இது எங்க போகுது?
ஏய், அவங்க பேசியிருப்பாங்க ஏதாவது, நீங்க சும்மா தேவையில்லாம் வேலை பார்க்காதீங்க.
சாத்தாடி உரிச்சு வச்சு போட்டு வச்சு கதவை மூடி அது சும்மா போயிட்டு வரட்டும்.
எங்க வராது, போய் இழுத்துட்டு வரட்டும், போ
அவன் யார் பேசுனான்னு தெரியலையே.
இழுத்துட்டு வரட்டும்.
கடைக்குள்ள உரிச்சுட்டு வச்சுக்க எப்படி தூக்கி வைப்பா?
ஐஸ்கிரீம் கடைக்கு ஜாமானா
வாங்கல.
ஏன் வாங்கல?
வாங்கல.